Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
இங்கு கூடியுள்ள அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்தர்களை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாகவே நாடு, நகரம், மொழி என அனைத்தையும் கடந்து இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டா பிரிச்சோம் அப்படின்னா சித்து கூட்டல் தர்கள் அப்படின்னு வந்து வரும். இந்த சித்துக்கு அறிவு, சிந்தனை, மெய்ஞானம் அப்படின்னு பொருள். தர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா யோகம், ஞானம், ஜோதிடம் அப்படின்னு வந்து பொருளுங்க. சித்தர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே மனிதர்களை கண்டவுடன் மனிதர் பிறப்பிற்கான நோக்கம் என்ன என அனைத்தையும் கண்ணிமைக்கும் நொடியில் அறிந்தவர்கள் சித்தர்கள். சித்தர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இரும்பை தங்கமாக்கும் ரசவாத கலை அறிஞர்கள், கூடு விட்டு கூடு பாயும் தன்மை உடையவர்கள், மண்ணை பொன்னாக்கும் தன்மை வந்து உடையவர்கள். சித்தர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைச்சக்கூடிய இயற்கையான பொருட்கள் எல்லாம் வச்சு மனிதனுக்கு நோய் தீர்க்கும் கருத்துக்களையும் வந்து பாத்தீங்கன்னா சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சித்தர்கள் வந்து இயற்கையாகவே சூப்பர் நேச்சுரல் பவர் வந்து உடையவர்கள் சித்தர்கள். இப்போ சித்தர்கள் கண்டுபிடிச்ச யோகங்கள் வந்து பார்க்கலாம். இந்த யோகங்கள் மொத்தம் 8 வகையா வந்து யோகங்கள் வந்து இருக்கு. யோகங்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்திகாரம், தாரணை, தியானம், சமாதி அப்படின்னு சொல்லிட்டு 8 வகையான யோகங்கள் வந்து இருக்கு. இயமம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வாய்மை, நியமம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒழுக்கமுறை, ஆசனம்னா உடல் பயிற்சி, பிராணாயாமம்னா மூச்சை கட்டுப்படுத்துதல், பிரத்திகாரம்னா மனதை ஆள்தல், தாரணைனா மனதை நிறுத்துதல், தியானம்னா ஒருமுகப்படுத்துதல், சமாதிங்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுளின் நிலைக்கு வந்து அடைதல் அப்படின்னு வந்து சித்தர்கள் வந்து அன்னைக்கே வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ சித்தர்கள் சொன்ன நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு மூல மந்திரம் தான் நம்ம வந்து ஓம்னு சொல்லுவோம். அந்த ஓம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மூல மந்திரத்தை நீடிச்சு உச்சரித்து பார்த்தோம் அப்படின்னா ஆ உ மா அப்படின்னு வந்து வரும். ஆ எப்படின்னா அகரம், அதுக்கு வந்து ஆதி பகவன். உ அப்படின்னா உகரம், அந்த உகரத்துக்கு தொடர்பு. மா அப்படின்னா மகரம், அந்த மகரத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பொருள் வந்திருக்கு. இப்போ சித்தர்கள் வந்து 3000 வருஷத்துக்கு முன்னாடியே மனிதர்களுக்கு இந்த கலியுகத்துல 4048 வியாதிகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு வந்து போயிருக்காங்க சித்தர்கள். என்னதான் நம்ம இந்த பிறவியில டாக்டர், இன்ஜினியர், கலெக்டர் இல்ல PhD வரைக்குமே படிச்சிருந்தாலும் அடுத்த பிறவியில நம்ம எல்கேஜில இருந்தா அந்த ஆரம்பிக்கணும். ஆனா ஜோதிடம் மட்டும் கத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிறவியில மட்டும் இல்ல, இன்னும் 7 7 பிறவிகளுக்கு நம்ம வந்து பயனுள்ளதா வந்து இருக்கும். அதே மாதிரி சித்தர்கள் கண்டுபிடிச்ச அஷ்டவர்க்கத்தை நம்ம வந்து இப்ப வந்து பார்க்க போறோம். அஷ்டவர்க்கங்கள் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 8 வகையான அஷ்டவர்க்கங்கள் வந்து இருக்கு. அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பரிகாமியம், ஈசாத்துவம், வசித்துவம் சொல்லக்கூடிய 8 விதமான அஷ்டவர்க்கங்கள் வந்து இருக்கு. அனிமா அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா அணுவை போன்ற சிறிய தேகத்தை உடையது. மகிமா அப்படின்னா மலையை போன்ற பெரிய தேகத்தை உடையது. கரிமா அப்படின்னா காற்றை போன்ற லேசான தேகத்தை உடையது. லகிமா அப்படின்னா லேசான உள்ள பொருட்களையும் வெயிட்டாக மாத்துவது. பிராப்தி அப்படின்னா தன்மையப்படுத்துதல். பரிகாமியம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வேண்டிய உடலை எடுத்தல். ஈசாத்துவம்னா ஈசன்ட்டே நம்மளோட டைரக்டா போய் நம்மளோட கோரிக்கையெல்லாம் வைக்கிறது. வசித்துவம்னா அனைத்தையும் தன்வயப்படுத்துவது. இப்போ மனிதர்கள் மாதிரி சித்தர்களும் கோவில் கோவிலா வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு வந்து இருக்க மாட்டாங்க. தான் இருக்கும் இடத்திலேயே அமர்ந்து சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா தியானத்தின் மூலியமாக கடவுளை வந்து பார்த்துட்டு தான் வந்து வருவாங்க. ஐம்புலன்களையும் அடக்கி ஆளும் தன்மை வந்து உடையவர்கள் சித்தர்கள். மாயை தோற்றத்தை கண்டு ஏமாற மாட்டார்கள் சித்தர்கள். இப்போ சித்தர்கள் நமக்கு கூறிட்டு போயிருக்க பிராணாயாமம் அப்படிங்கிற இந்த ஒரு கலையை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். பிராணாயாமம்னா வந்து பாத்தீங்கன்னா ஒன்னும் பெருசா வந்து இல்லைங்க. பிராணாயாமம்னா நம்ம டெய்லியுமே சுவாசிக்கக்கூடிய சுவாசம் வந்து இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து பிராணாயாமம்னு நம்ம வந்து சொல்லுவோம். அப்படி வெளியே இருக்கக்கூடிய காற்றை உள்ளே இழுத்து 30 மாத்திரை அளவிற்கு நிறுத்தி வைத்து 16 மாத்திரை அளவிற்கு விங்கலை வழியாக வெளிவிட்டோம். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிராணாயாமம்னு வந்து சொல்றாங்க. அப்படி ஒரு மனுஷன் ஒரு மணி நேரத்திற்கு சராசரியா 360 சுவாசம் வந்து சுவாசிக்கிறான். ஒரு நாளைக்கு 60 நாளைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 21,600 சுவாசங்கள் வந்து சுவாசிக்கிறான். இந்த 21,600 சுவாசங்களையும் சித்தர்கள் 3 விதமா வந்து பிரிக்கிறாங்க. இடகலை, பிங்கலை, சுழிமுனை இருக்கக்கூடிய சுவாசம் வந்து பிரிக்கிறாங்க. இடகலை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரைட் சைடு மூக்கினுடைய துவாரத்தில் இருந்து வரக்கூடிய காற்றும், பிங்கலை அப்படின்னா நம்மளுடைய லெப்ட் சைடு மூக்கினுடைய துவாரத்தில் இருந்து வரக்கூடிய காற்றும், சுழிமுனை அப்படிங்கறது ஒரு சுவாசம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ரெண்டு சைடு துவாரத்தின் வழியாக இருக்கக்கூடிய வந்து காற்றும் தான் வந்து பிரிக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 7200-ம், இது வந்து 7200-ம், சென்டர்ல வரக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா 7200-ம், மொத்தம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 21,600 சுவாசம் வந்து சொல்றாங்க. அப்படி ஒரு மனுஷன் நடக்கும்போது 24 அங்குலமும், ஓடும்போது 42 அங்குலமும், சாப்பிடும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா 50 அங்குலமும், தூங்கும் போது 60 அங்குலமும், நம்ம ஒரு விஷயத்த பண்ணும்போது 18 அங்குலமும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சு வந்து எழுதி வைக்கிறாங்க சித்தர்கள். இதுக்குதான் திருமூலர் வந்து பாருங்க பாடியிருக்காங்க. உடம்பாரழியின் உயிராரழிவர் திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. சித்தர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மனிதர்கள் வந்து 10 விதமான துர்குணங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிருக்காங்க. அது வந்து காமம், குரோதம், லோகம், யோகம், மதம், மார்ச்சுரியம், தம்பம், தர்ப்பம், ஈருசை, அகவைன்னு சொல்லக்கூடிய 10 விதமான துர்குணங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து மோஸ்ட்லி கண்ட்ரோல் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய குண்டலினி யோகம் அப்படின்னா நம்ம வந்து சொல்றோம். இந்த குண்டலினி யோகம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, மனித உடல்கள்ல இருக்கக்கூடிய 7 விதமான சக்கரங்களை தான் பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த 7 விதமான சக்கரங்கள் எந்த அளவுக்கு வந்து ஆக்டிவேஷன்ங்கிறது ஆகுதோ அந்த அளவுக்கு அவனோட வாழ்க்கையில வேகமாவும் இருப்பான், பொறுமையாவும் இருப்பான், நிதானமாவும் இருப்பான்னு நம்ம வந்து சொல்லலாம். 7 விதமான சக்கரத்தோட நம்ம வந்து பேரை வந்து பார்த்தரலாம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரா, அநாகதா, விசுத்தி, ஆக்னியா, துரியம், சரசரா அப்படின்னு சொல்லக்கூடிய 7 விதமான சக்கரங்கள் வந்து பாக்குறோம். பிளஸ் இந்த 7 விதமான சக்கரங்கள் எந்த இடத்துலப்பா இருக்கு அப்படின்னு நீ வந்து கேட்கலாம். மூலாதாரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆசன வாயுவுக்கும் பிறப்புறுப்புக்கும் நடுவுல வந்து இருக்கு. சுவாதிஷ்டானம் அப்படிங்கிறது ஆசன வாயுவுக்கும் பிறப்புறுப்புக்கும் கொஞ்சம் மேல இருக்கு. மணிப்புரா அப்படிங்கிறது நம்மளோட தொப்புள் கொடியில வந்து இருக்கு. ஆக்னியாங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிப்சி எலும்பு இருக்கு இல்லைங்களா, இந்த எலும்புக்கு நேரா வந்து இருக்கு. விசுத்தி அப்படிங்கிறது இந்த தொண்டை குழியில வந்து இருக்கு. அப்புறம் ஆக்னியாங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சென்டர் பகுதியில வந்து இருக்கு. துரியம்ங்கிறது நம்மளுடைய நடு உச்சி மண்டையில வந்து இருக்கு. இந்த 7 விதமான சக்கரங்களை வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவேஷன் பண்றதுக்கு சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா மூணே மூணு டிப்ஸ் வந்து சொல்லிட்டு வந்து போயிருக்காங்க. அதுல முதல் டிப்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு இஷ்யூ தான். டெய்லி நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு பொட்டு வந்து வைப்போம் இல்லையா, இந்த பொட்டு வந்து வைக்கும் போது இந்த ஒரு சென்டர் பகுதியில மட்டும் ஒரு 3 to 5 seconds மட்டும் அழுத்தி வந்து பிடிச்சோம் அப்படின்னா இந்த 7 விதமான சக்கரங்கள் எல்லாமே ஆக்டிவேஷன்ங்கிறது ஆகும். இல்லப்பா பொட்டு வைக்கிறதுக்குலாம் எனக்கு வந்து நேரம் இல்லை, டைம் வந்து இருக்காது, நான் வந்து பட்டை தான் போடுவேன் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ஃபோன் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்ல வெளியில வேற எங்கேயாவது டிராவல் பண்ணிட்டு இருந்தாலும் சரிங்க, போற்றி அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டே இருக்கணும். அதையே நம்ம வந்து போற்றின்னு சொல்றோம் அப்படின்னா இந்த முன்னாடி இருக்கக்கூடிய இந்த நாக்கு வந்து எவரில் போய் டச் ஆகும் போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய 7 விதமான சக்கரங்கள் எல்லாமே ஆக்டிவேஷன் ஆகிற மாதிரி இருக்குங்க. அதையும் தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணாவதாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். தோப்பு காரணங்கிறது வந்து போட்டா மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 7 விதமான சக்கரங்களும் ஆக்டிவேஷன் வந்து ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதையும் தாண்டி திருமூலர் பாருங்க, ரொம்பவே அற்புதமா வந்து சொல்றாரு. தெளிவு குருவின் திருமேனி கண்டல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திரு நாம செப்பல், தெளிவு குருவின் சிந்தித்தால் தானே. இப்ப நம்ம எல்லாருமே கோயிலுக்கு போறோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியில இருக்கக்கூடிய அகக்கண்களால நம்ம வந்து பார்த்து சாமி கும்பிட வேணாம். மனசளவுல மனசார நம்ம வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வேண்டிய வரங்கள்லாம் வந்து தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு திருமூலர் வந்து பாத்தீங்கன்னா 3000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்மள்ட்ட தெளிவா வந்து எழுதி கொடுத்துருந்து போயிருக்காரு. அதையும் தாண்டி மனமது செம்மையனால் மந்திரம் செவிக்க வேண்டாம், மனமது செம்மையனால் வாசியை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையனால் வாயுவை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையனால் மந்திரம் செம்மையாமே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்க வந்து பட்டை போட்டுக்க வேணாம், ருத்ராட்ச கோட்டை போட்டுக்க வேணாம், காய் வேஷ்டி வந்து கட்டிக்க வேணாம், கோயில் கோயிலா வந்து போயிட்டு இருக்க வேணாம். நமக்கு யாரு என்னன்னே வந்து தெரியாத ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடி அழுதாங்க, நம்ம முன்னாடி கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை மட்டும் செஞ்சுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்க எப்படின்னா எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அவ்வளவுக்கு வந்து நல்லா இருக்குங்க. வாய்ப்புக்காக காத்திருக்காதீர்கள், உங்களுக்கான வாய்ப்பை நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள். விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.